நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு double eight zero seven six double six double one seven மற்றும் double eight zero seven six double six double one eight.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு. Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் fourth estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடைய தலையங்கம் நிகழ்ச்சியில் கோபி சுதாகர் ரெண்டு பேருமே ரொம்ப பிரபலமான யூடியூபர்ஸ். அது மட்டும் இல்லாமல் யூடியூப்பில் தங்களுடைய நடிப்பு திறனால் சமூகத்தில் நடக்கக்கூடிய பல விஷயங்களை பகடி பண்ணி அதில் இருக்கிற நல்ல விஷயங்களை மக்களுக்கு வந்து அதன் வாயிலாக நல்ல விஷயம் எடுத்து சொல்லக்கூடிய ஒரு ஒரு ஜாலியான யூடியூபர்ஸ் தான். இதையும் ஒரு பக்கம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பொதுவான காணொலிகள் போடுறது, அந்த மாதிரியான ஒரு வீடியோஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க எப்பயாச்சும் இந்த மாதிரி வீடியோஸ் பண்ணும்போது ரொம்ப வைரல் ஆகும். ஏன் அப்படின்னா அது நிறைய மக்களை போய் சேரும். அப்படி அவங்க பண்ணியிருக்கிற அண்மையில் அவங்க பண்ண ஒரு வீடியோ வந்து அவ்வளோ வைரலாக பரவி கொண்டிருக்கிறது. ஏன் அது அவ்வளோ வைரலாக பரவிக்கிட்டு இருக்கு, அதனுடைய தன்மை என்ன, இதை வந்து இதில் இருக்கக்கூடிய மற்ற புறச்சூழலில் இருக்கக்கூடிய அரசியல் என்ன ஆகியவற்றை பற்றி தான் அலசுகிறது இன்றைய தலையங்கம் நிகழ்ச்சி. வாரும் நிகழ்ச்சிகள் பயணிக்கலாம். ஸோ கோபி மற்றும் சுதாகர் ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா parithabangal ஊடகத்தில் வழக்கம் போல் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்துக்காக ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அண்மையில் நடைபெற்ற ஒரு முக்கியமான ஒரு ஆணவ படுகொலை, கவின் அந்த பையனுடைய ஆணவ படுகொலை நடந்துச்சு. அதை பண்ண சுர்ஜித் அப்படிங்கிற பையன் வந்து எப்படி அதை பண்ணான், மிளகாத்தூளை வீசி அந்த நம்பி வந்த கவின் அப்படிங்கிற பையனை ஆணவ படுகொலை பண்ணி அருவாள் வெட்டி கொலை பண்ணிட்டான் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அது தொடர்பாக பல அதிரலைகள் உருவாக்கி கொண்டிருந்துச்சு. ஆனால் இதுக்கெல்லாம் வந்து மூலாதாரம் என்ன, அடிப்படை விஷயம் எங்கேருந்து வருதுன்னு பார்த்தோம்னா சாதி ஆதரவு மனநிலேருந்து வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். குறிப்பாக இடைநிலை சாதிகளில் இருக்கக்கூடிய, ஏன்னா திராவிட கட்சிகள் அல்லது திராவிடம் அப்படிங்கிற கான்செப்ட் மீது இன்னைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய விமர்சனம் அப்படிங்கிறது பிராமண எதிர்ப்பை மட்டுமே பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. குறிப்பாக எவிடன்ஸ் கதிரத்தோழர் வந்து அதை அடிக்கடி அங்கங்கே பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாரு, அதை அழுத்தமாக பதிவும் பண்றாரு. திராவிடம் அப்படிங்கிறது பிராமண எதிர்ப்பு அப்படிங்கிறத மட்டுமே கை கொண்டிருக்குதே தவிர அது மற்ற விஷயங்களை பற்றி அலசுவது கிடையாது, அல்லது அதை பற்றின ஒரு உரையாடலுக்கு கூட அது வந்தது கிடையாது. குறிப்பாக ஒடுக்கப்பட்ட மக்களுடைய விடுதலையாக இருக்கட்டும், விளிம்புநிலை மக்களுடைய பாதுகாப்பாக இருக்கட்டும், அவங்களுடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துறதா இருக்கட்டும், அது எதுக்குமே பெருசாக கான்ட்ரிபியூட் பண்ண மறுக்குது அல்லது அதை பற்றி பேச மறுக்குது அப்படிங்கிற ஒரு விமர்சனம் இருந்துகிட்டே இருந்துச்சு.
இந்த இடத்துலையுமே கூட வந்து பார்த்தீங்கன்னா இடைநிலை சாதிகளுடைய ஒரு ஆதரவு ஓபிசி இந்துக்களுக்கு மட்டுமே உரிய ஒரு தத்துவமாக திராவிடம் இருந்திருக்கிறதே ஒழிய அது விளிம்பு நிலை மக்களுக்காக இல்லை, ஓபிசி மக்களுக்கான ஒரு நவீனமயப்படுத்தப்பட்ட ஒரு தத்துவமாக திராவிடம் இருக்கு அப்படின்னு பல பேர் விமர்சனம் முன்வச்சிட்டு இருந்தாங்க. இது ஏன் அதிகமாக சொன்னாங்க அப்படின்னா, குறிப்பாக ஓபிசி மக்கள் மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடைநிலை சாதிகளை வந்து நிறைய சாதிகள் வந்து தங்களை ஆண்ட பரம்பரை, நாங்களாம் ஆண்ட சாதி அப்படின்னு இல்லாத ஒன்றை பெருமையாக பேசக்கூடிய ஒரு மனப்பிறழ்வில் இருந்துகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். ஏன்னா சாதி பெருமை, சாதியை வந்து ரொம்ப பெருமையாக கருதுறது, நாங்கள் வந்து ஆண்ட பரம்பரை, எங்கள் கீழே இத்தனை பேர் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிக்கொள்வது அல்லது சொல்லிக்கொள்ள விரும்புவது அப்படிங்கிறது ஒரு மோசமான மனநிலையாக தான் நம்ம எல்லாருமே பார்க்க முடியும். இயல்பாக இருக்கிற மனிதர்கள் அப்படி தான் பார்ப்பாங்க. ஸோ அப்படியாக இருக்கக்கூடிய இடைநிலை சாதியில் இருக்கக்கூடிய சாதி வெறிபிடித்தவர்களை தோலுரித்து காட்டக்கூடிய பல காட்சிகளை வந்து வச்சிருக்கிறாங்க. அப்படி நடிச்சு அதை வெளியிட்டு வீடியோ வெளியிட்டு இருக்கிறாங்க கோபி சுதாகர் ஆகிய ரெண்டு பேருமே. அதில் நடித்த எல்லாருக்குமே மனமார்ந்த பாராட்டுகள், வாழ்த்துக்கள். அவ்வளவு அருமையாக அந்த வீடியோவை பண்ணியிருந்தாங்க. மேக்கிங்கும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, நல்ல கான்செப்டாகவும் வந்து பேசியிருந்தாங்க. ஒருத்தன் ஆணவ படுகொலை பண்ணியிருக்கிறான் அப்படின்னா அவனுக்கு கண்டிப்பாக முன் தயாரிப்புகள் நிறைய இருந்திருக்கும். உதாரணத்துக்கு அவனை யாரோ ஒருத்தர் ட்ரைன் பண்ணியிருப்பாங்க, நீ இப்படிலாம் வந்திருக்கிற, நீ இப்படிலாம் நீ பெருமைப்படக்கூடிய ஒரு இடத்துல இருந்து இருந்திருக்கிற, உன் சாதி இவ்வளோ பெருசு, உன்னை விட இவன்லாம் கீழ் சாதி, உன்னை விட அவன்லாம் மேல் சாதி அப்படிங்கிற கற்பிதங்களை, பொய்யான விவகாரங்களை வந்து சொல்றதுக்குன்னே ஒரு கும்பல், ஒரு ஃப்ரிஞ்சு எலமெண்ட்ஸ் இருந்திருப்பாங்க. அது போன்ற ஃப்ரிஞ்ச் எலமெண்ட்ஸால ஊக்குவிக்கப்பட்டு ஊசியேற்றப்பட்ட நபர்கள் தான் இவங்களா அப்படிங்கிற ஒரு விவகாரத்தை ரொம்ப அழகா எளிமையா மக்களுக்கு புரிகிற வகையில காட்சிப்படுத்தியிருப்பாங்க. உண்மையிலேயே ஹேட்ஸ் ஆஃப் டு தெம். அவங்க என்னன்னா இந்த நேரத்தில் அவங்களுக்கு நம்ம பாராட்டுகளை தெரிவிக்கணும். காரணம் என்னன்னா, திரை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஆயுதம்ங்க. அந்த ஆயுதத்தை வச்சு, அதான் திரைங்கிறது ஒரு நல்லா நிறைய பேர் சொல்லுவாங்க, ஒரு கத்தியை வச்சு நீங்க வெங்காயமும் நறுக்கலாம், விரலையும் வெட்டலாம். ஆனா இங்க வெங்காயம் வெட்டுறீங்களா விரலை வெட்டுறீங்களா அப்படிங்கிறது பயன்படுத்துறவர் கையில தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி கோபியும் சுதாகர் அவர்களும் இந்த parithabangal ஊடகத்தின் மூலமாக பல விஷயங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க, பல விஷயங்களை பேசியிருக்கிறாங்க. ஏன் இப்போ நம்ம அண்மையில பேசிக்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, இந்த வட இந்தியர்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குது, இவர்களை சிறப்பு வாக்காளர் திருத்தத்தின் மூலமாக செவன்டி லேக்ஸ் இவங்களை வந்து அப்படியே வாக்காளர்களாக பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு பேசிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? இதெல்லாம் வந்து மக்கள் மன்றத்தில் ஏற்கனவே எங்க ரொம்ப அதிகமான ஒரு ஆதிக்கம் இருக்குங்க, பல இடங்கள வேலை வாய்ப்புகளை அவங்க வாங்கிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லும்போது கூட திராவிடம் இடதுசாரிகள் பேசுறவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ரொம்ப தப்புன்னு சொன்னாங்க. gobi sudhakar வெளியிட்ட அந்த வட இந்தியரோட ஆதிக்கம் தொடர்பான ஒரு காணொலியை கூட ரொம்ப தப்புன்னு கிரிட்டிசைஸ் பண்ணாங்க. அப்போல்லாம் அவங்க பண்ணிருக்க கூடாதெல்லாம் பேசினாங்க. ஆனால் அப்போது கூட பலரும் வந்து அந்த கருத்தை சரிதான் சொல்லி ஆமோதிச்சவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. தமிழ் ஆர்வலர்கள், தமிழ் தேசிய இயக்கங்கள் நிறைய பேர் அதை ஆதரிச்சு தான் ஆதரிக்க தான் செஞ்சாங்க. ஸோ இன்னைக்கு வந்து இது மீண்டும் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து போட்டிருக்கிறாங்க. அண்மையில் லட்டு கொழுப்பு அப்படிங்கிற ஒரு வீடியோ போட்டப்போ கூட அதை பல சில காரணங்களால் அதை வந்து திரும்ப பெற்றுக்கிட்டாங்க. ஆனால் அந்த வீடியோ வந்து நல்ல வீடியோவாக தான் இருந்துச்சு. அதற்கு சில அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டுச்சு. ஆனால் அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வந்து கொடுக்க முடியாத சூழல் இங்கே அரசாங்கம் இருந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த இடத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஒரு அரசாங்கம் வந்து ஒரு பரப்புரையை மேற்கொள்றதுக்கு, ஒரு அரசாங்கம் ஒரு இடத்துல தங்கள் தங்கள்கிட்ட ஆட்சி இருக்குது, அதிகாரம் இருக்குது, அவங்க பண்ண வேண்டிய களப்பணியை ரொம்ப எளிமையாக, ரொம்ப அழகாக, ரொம்ப நேர்த்தியாக இடைநிலை சாதிகள் இருக்கக்கூடிய யார் யாரெல்லாம் இந்த மாதிரியான ஒரு சேட்டையில் எந்த விதமான பலனும் இல்லாத விவகாரங்களை தங்களை ஈடுபடுத்திக்கிட்டு சமூகத்தை எப்படி சீரழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத ரொம்ப அழகாக காட்சிப்படுத்தியிருப்பாங்க. அதில் ஒரு காட்சி வரும், அந்த வேனில் வந்து ஓடிக்கிட்டே இருக்கும், வேன் பேசுகிற மாதிரியான ஒரு காட்சி. உண்மையிலேயே பார்க்குற எல்லாருக்குமே தோணும். ஏன்னா அந்த மாதிரி இருக்கிறாங்க, அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த சாதியவாதிகளை அடையாளப்படுத்தணும், சாதியவாதிகளை அங்கேருந்து மீட்கணும் அப்படிங்கிறதுக்கான பணி இங்கே எல்லாருக்குமே இருக்குது. எல்லாருக்கும் கையில் ஒப்படைக்கப்பட்ட ஒரு சமூக கடமையாக நான் பார்க்குறேன். ஸோ இந்த விவகாரம் ரொம்ப சூப்பர், ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இன்னொரு சைடுக்கு நம்ம வருவோம். இவங்களுடைய வீடியோவை எடுத்து கோபி சுதாகருடைய வீடியோவை நம்ம எல்லாருக்கும் எடுத்து ஷேர் பண்ணுவோம், லட்சக்கணக்கான பேரை பார்க்க வைப்போம். கோபி சுதாகருடைய இயல்பாக லட்சக்கணக்கான பேர் பார்ப்பாங்க, அது அழகாக ஒன் மில்லியன் டூ மில்லியன் போயிடும். அதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது அவங்கள பொறுத்த வரைக்கும். ஓகே, இது போயிருக்கான்னு சொல்லி அடுத்த வீடியோ அவங்க போவாங்க. ஆனால் அதை நம்ம கொண்டு போய் சேர்ப்போம் அப்படின்னு யார் சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா dravidar kazhagam தோழர்கள் சொல்கிறாங்க, திராவிட இயக்க தோழர்கள் சொல்கிறாங்க. ஆனால் இவங்க அடிப்படையில் இந்த வீடியோவை பகிர்வதா இவங்களுடைய வேலை. பகிரட்டும், ஷேர் பண்ணட்டும், ஒன்றும் சொல்லலை. நம்ம எங்கே வந்து ஒரு கொஸ்டின் மார்க்கை வைக்கிறோம் அப்படின்னா, இவங்க செய்கிற வேலையை களத்தில் இவங்க செஞ்சிருந்தாங்கன்னா இன்னைக்கு இந்த நிலைமை வந்திருக்காது இல்லை. களங்களில் தொடர்ச்சியாக சாதி ஒழிப்பு களங்களில் இவங்க தீவிரமாக களமாடி இருந்தார்கள் அப்படின்னா, ஏன்னா இதை நான் சொல்லலை, தோழர் பே சண்முகம் சொல்லியிருக்கிறார். சாதி ஒழிப்பு களங்களில் ஆதிக்க சாதிகளுக்கு ஆதரவாக தொடர்ச்சியாக நிற்பது, நின்றது, நின்று வருவது திராவிட கட்சி சேர்ந்தவங்க தான், திராவிட கட்சிக்காரங்க தான் அப்படிங்கிறாரு. இது யார் மறுக்க முடியும்? இரட்டை குவளை முறை எதிர்த்து பல காலங்களுக்கு முன்பாகவே தொடர்ச்சியாக போராடி வழக்குகளை கண்டவர் ஐயா தோழர் பேமாவும் கீவே ஐயாவும் தான் அதை கண்டாங்க. இதே இடத்துல கூட இந்த ஆணவ படுகொலையை கண்டிச்சு மட்டுமல்ல, தொடர்ச்சியாக நடந்து கொண்டு ஆணவ படுகொலைகளை கவலை அளிக்கிறது, அதிகமாயிட்டே இருக்குங்கிறார் ஜஸ்டிஸ் வேல்முருகன் ஐயா சொல்றாங்க. உயர்நீதிமன்றத்தின் கருத்துங்க இது, உயர் நீதிமன்றத்தின் கருத்து இது. தொடர்ச்சியாக ஆணவ படுகொலை அதிகரித்து கொண்டே வருகிறது அப்படின்னு கவலை தெரிவிக்கிறார். அப்ப அதற்கு தமிழக அரசு எடுத்த நடவடிக்கை என்ன அப்படிங்கிறத இப்ப நம்ம கொஸ்டின் மார்க். ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா, சிறப்பு சட்டத்தை இயற்றி விட்டால் மட்டும் ஆணவ கொலை ஒழிந்து விடுமா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கிறது. gobi sudhakar video எடுத்து ஷேர் பண்றத ஒரு பெரிய சமூக பணி போல பண்றது, இதெல்லாம் மிக மிக ஆபத்தானதாகவும் அருவருக்கத்தக்கதாகவும் இருக்கிறது.
இயல்பாகவே அவங்க அவங்களுடைய வேலையை ரொம்ப சரியா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. யாரு? கோபியும் சுதாகர் அவர்களும் அவர்களுடைய வேலையை மிகச்சிறப்பாக செவ்வனே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க அவங்களுடைய துறையில பண்ணக்கூடிய வேலையை நீங்க உங்க காலத்துல பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நாடு மாறி இருக்கும். அப்ப இவங்க என்ன பண்றாங்க? தங்கள் கையில் இருக்கக்கூடிய கலை அதிகாரத்தையோ ஆட்சி அதிகாரத்தையோ வைத்துக்கொண்டு செய்யக்கூடிய வேலைகளை செய்யாம இருக்கிறாங்க. அப்படி செய்யாம இருப்பதன் காரணமாகத்தான் இது போன்ற சம்பவம் நடந்து கொண்டிருக்கிறது. இவ்வளவு நாள் கழிச்சுங்க, எவ்வளவு நாள் கழிச்சு ஐயா மு க ஸ்டாலின் தொடர்பு கொண்டு பேசுறாரு, ஆறுதல் சொல்றாரு, வாங்க சென்னைக்கு வாங்க அப்படின்னு கூப்பிடுறாரு. ஏன் நீங்க யாரும் சென்னைக்கு சென்னையிலேருந்து அவங்க வீட்டுக்கு போக மாட்டீங்களா? துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவர்கள் என்ன பண்றாங்க? அவரு போய் பார்க்க மாட்டாரா? ஒரு பார்வை போய் பார்த்துட்டு ஒரு ஆறுதல் சொல்லிட்டு வரமாட்டாரா? அதன் காரணமாகத்தான் இந்த திமுகவும் இந்த ஆட்சியும் சாதி இந்துக்களுக்கான ஆட்சி கட்சி அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை தொடர்ச்சியா வச்சுக்கிட்டு இருக்காங்க, தொடர்ச்சியா வைக்கிறாங்க. அப்ப அதற்கு எல்லா விதமான அடித்தளத்தையும் அமைத்து கொடுத்திருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த விவகாரத்துல கோபி சுதாகர் ஆகியோர் செய்யக்கூடிய அந்த வேலையை, இவங்க துறையில இவங்க செய்யக்கூடிய வேலையை இவங்க ஏன் செய்யாம விட்டுட்டாங்க அப்படிங்கிறத நம்ம கேட்கிறோம். ஆனா அவங்க அதை பத்தி செவிமடுப்பதே கிடையாது, அதை பத்தி கேட்பதே கிடையாது. எங்க ஆணவ கொலையை தடுப்பதற்கு தனிச்சட்டம் இயற்றுவதனால என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க. உங்கள் கூட்டணியில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி கேட்கிறாங்க, உங்கள் கூட்டணியில் இருக்கக்கூடிய இடதுசாரி இயக்கங்களும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் கேட்கிறாங்க. ஏன் அதை மறுக்கிறீங்கன்றதுக்கு ஒன் ஒரே ஒரு சாலிட் ரீசன் இருக்கு அவங்க கிட்ட. ஆணவ கொலைக்கு எதிரான தனிச்சட்டத்தை ஏன் இயற்ற மறுக்கிறது திமுக அப்படின்னு கேட்டா பதில் என்ன வருது தெரியுமா? சட்டமன்றத்தில் முதலமைச்சர்கிட்ட இருந்து இருக்கிற சட்டங்களே போதும் அப்படின்னு சொல்றாரு. நாம என்ன கேட்கிறோம்? அண்மையில அண்ணா பல்கலைக்கழகத்துல பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்பட்ட அந்த பெண்ணோட சம்பவம் நாடு முழுவதும் பேசப்பட்டுச்சு. ஒரு திமுக காரர் தான் அதை பண்ணிருக்கிறாரு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க. அந்த பின்னாடி அப்போது அமெண்ட்மெண்ட் பண்ணாங்க, அசம்பிளியில ஒரு அமெண்ட்மெண்ட் பண்ணாங்க, சட்ட திருத்தம் பண்ணாங்க. இந்த பெண்களை ஃபாலோ பண்றது, பெண்களை வன்புணர்வு பண்றது, பெண்களை தப்பா பார்க்கறது, பேசுறது, அதுக்கெல்லாம் கடுமையாக சட்டங்களை வந்து ஏற்றிருக்கிறாங்க. அதுல மரண தண்டனை வரைக்கும் கொடுக்கறதுக்கே கூட சில விஷயங்களை சரத்துக்களை ஆட் பண்ணியிருந்தாங்க. அதுவே கூட பல மனித உரிமையாளர்கள் எதிர்த்து பேசினாங்க. அவ்வளவு தூரம் போக வேண்டாம்லாம் சொன்னாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஏன் சட்டத்தை திருத்துனீங்க? நீங்க எதற்காக சட்டத்தை திருத்தினீர்கள்? சட்டம் போட்டால் மட்டும் பாலியல் வன்கொடுமை ஒழிந்து விடுமா? சட்டம் போட்டால் இருக்கிற சட்டங்களே போதுமே பால் வன்கொடுமைக்கு. பாலியல் வன்கொடுமையை ஒழிப்பதற்கு நீங்கள் சட்ட திருத்தத்தை மேற்கொண்டு விட்டால் அது ஒழிந்துவிடும் நம்பக்கூடிய நீங்கள் ஆணவ கொலையை தடுப்பதற்கு சிறப்பு சட்டமோ தனிச்சட்டமோ இயற்றினால் என்ன அப்படிங்கிற கேள்விக்கு ஏன் பதில் இல்லை? மழுப்பலான பதில் ஏன் வந்துகிட்டு இருக்கு?
ஏன் அப்படி வருதுன்னா, ஏன் அப்படி இருக்கிறாங்க அப்படின்னா, இவர்கள் உண்மையிலேயே சாதி இந்துக்களுக்கான நபர்களாக, ஆட்சியாளர்களாக, அதிகாரத்தில் இருப்பவர்களாக அமர்ந்திருக்கிறாங்க. அதிகாரத்தில் இருக்கிற எல்லாருமே சாதி இந்துக்கள் தான் இந்த ஆட்சியில பெரும்பாலும். எனில் இவர்களுடைய மனங்கள் கோணி விடக்கூடாது, இவர்கள் மனம் காயப்பட்டு விடக்கூடாது அப்படிங்கிற காரணத்துக்காக தான் இவங்க இதை பண்றாங்க அப்படிங்கிறத வெளிப்படையான விமர்சனம். அதனால மறுக்க முடியுமா உங்களால் அதை? அப்போ இவங்க களத்துல சென்று வேலை பார்த்து சாதி ஒழிப்புக்காரன் நின்றுருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு இது போன்ற சம்பவம் நடப்பது குறைந்திருக்க வாய்ப்பு இருக்கு. அதெல்லாம் கூட விடுங்க. இப்போ இந்த வீடியோ போட்டதுக்காக gobi sudhakar அவர்களை பற்றி ரெண்டு பேரையும் பற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஆதிக்க சாதி வெறியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொது வெளியில் எழுதுறான். என்ன எழுதுறான்? நீ வாடா, நீ அந்த பக்கம் வந்து பாடுறா, நம்ம ஊரை பற்றி தப்பா தப்பா பேசுனா நீ வாடா, நீ ஊர் பக்கம் வாடா அப்படின்னு வழக்கம் போல சாதி வெறியர்கள் அவர்களுக்கு எதிராக பேச துவங்கிட்டாங்க. இதை குறைந்தபட்சம் தடுப்பதற்காகவாது நீங்க எதை வேலை பார்த்துருக்கலாம்ல, வேலை பார்த்தா குறைஞ்சிருக்கும்ல அது. ஏங்க, சமூக வலைதள பக்கங்கள்ல இந்த சாதியை வளர்க்கக்கூடிய, அதே சமயம் சாதி ரீதியிலான விவகாரங்கள்ல தவறாக பேசக்கூடிய மோசமான நபர்கள் பல பேர் பேஜஸ் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறான், பல பேஜஸ் இருந்துகிட்டு இருக்கு. அதெல்லாம் முடக்கிறதுக்கு முடியாதா? ஃபேக்ட் செக் யூனிட்டால முடியாதா? மற்ற அமைப்பு சைபர் கிரைமால முடியாதா? எதுவுமே முடியாதா? அப்ப அதெல்லாம் நீங்க கவனம் செலுத்தியிருந்தீங்க, ஆணவ கொலை தடுக்க தனிச்சட்டம் போட்டிருந்தீங்க, அதுக்கு ஸ்பாட்டுக்கு போறீங்க, அப்படி இருந்திருந்தீங்கன்னா இவ்வளவு தூரம் பிரச்சனைகள் வளர்ந்துருக்க வளர்ந்துருக்காது. இன்னைக்கு ஏன் வந்து கோபி சுதாகரோட வீடியோக்கு இவ்வளவு ஆதரவு கிடைக்குது நான் நினைக்கிறேன் அப்படின்னா, யாருமே இதை பொது வெளியில பேச மறுக்கிறாங்க. ஒரே ஒரு வீடியோவை முதலமைச்சர் இந்த மாதிரி கேமரா முன்னாடி உட்காந்து பேசியிருக்கலாமே, ஒரே ஒரு வீடியோ பேசியிருக்கலாமே. இந்த ஆட்சி வந்து எவ்வளவு வீடியோ பேசியிருக்கிறார் அவரு. ஏன் உதயநிதி அவர்கள் பேசியிருக்கலாமே, ஒரு வீடியோ பேசியிருக்கலாமே. சாதியை மறுப்பதுதான் திராவிடம், இந்த திராவிட மாடல் ஆட்சியில் சாதி வேறுபாட்டுக்கு இடமில்லை, சாதியை ஒழிப்பதுதான் திராவிடத்தின் முதல் பணி, ஆணவ கொலைகளை தடுத்திடுவோம், அனைவரும் ஒற்றுமையாக இணைந்து வாழ்ந்திடுவோம்னு சொல்லி பேசியிருக்கலாமே, ஒரு வீடியோ போட்டிருக்கலாமே. நீங்க ஏன் போட மறுக்கிறீங்க? எனில் நீங்கள் சாதி ஒழிப்பிற்கான ஆட்கள் உண்மையிலேயே இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். இதற்கிடையில பல இன்னும் பல சிக்கல்கள் வந்துகிட்டு இருக்கு. என்னன்னா, ஆணவ கொலைக்குள்ளேயே வந்து தமிழ் தேசியம் பேசுறவங்க திராவிடம் பேசுறவங்களுக்குள்ள ஒரு சண்டை நடந்துகிட்டு இருக்கும். தமிழ் தேசியம் பேசுறவங்களுக்குள்ளேயே சில சண்டை. அதுல ஒரு குரூப் என்ன சொல்றாங்கன்னா, அப்படிலாம் சாதியை ஒழிக்கலாம் முடியாது, ஆணவ அந்த ஏற்றத்தாழ்வு தான் ஒழிக்கணும், அப்படிதான் அதுதான் பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா சாதியை வச்சுதான் தமிழர் யாருக்கு கண்டுபிடிக்க முடியும்னு அவங்க ஒரு குழுவினர் பேசுறாங்க. அது எப்படி சாத்தியப்படும்? சாதி ஒழித்தல் ஒன்று, நல்ல தமிழ் வளர்த்தல் மற்றொன்று. பாதியை நாடு மறந்தால் மற்ற பாதி துலங்குவதில்லைன்னு சொல்றாரு புரட்சி கவிஞர் பாரதிதாசன். எப்படி? சாதி ஒழித்தல் ஒன்று, நல்ல தமிழ் வளர்த்தல் மற்றொன்றுங்கிறாரு. அப்ப சாதி ஒழிப்பு தான் இங்க முதல் முதன்மையாகவும் தமிழ் வளர்ப்பது அப்படிங்கிறது மற்றதாகவும் தான் சொல்லியிருக்கிறாரு. யாரு? ஐயா புரட்சி கவிஞர் பாரதிதாசன் சொல்லியிருக்கிறாரு.
ஒரு பாதியை மறந்துட்டீங்கன்னா மற்ற பாதி துலங்குவதில்லைங்கிறாரு. தமிழ் வளர்க்கவே முடியாது நீ சாதியை ஒழிக்காம அப்படிங்கிறாரு. அப்படிதான் நம்ம இருந்துகிட்டு இருக்கிறோம் இன்னும். அப்ப சாதி ஒழிப்பிற்கான தேவை எவ்வளவு அதிகமா இருக்கிறது, தமிழர்களுடைய ஓர்மை அப்படிங்கிறது எவ்வளவு அதிகமா தேவைப்படுது. நீங்க சாதியை ஏற்றத்தாழ்வை மட்டும் ஒழிச்சிட்டு நீங்க களத்துக்கு போனீங்க அப்படின்னா எப்படி சாதி உணர்வோட எப்படி ஒருத்தர் தமிழராக தன்னை உணர்வார்? முதல்ல கட்டாயமா நீங்க சாதி உணர்வோட நீங்க போறீங்க பேசுறீங்கன்னா அது சாதி தேசியம்தான், அது குடிவழி தேசியம்தான், அது தமிழ் தேசியமே ஆகாது. அதை நாம் தமிழர் கட்சிக்காரங்களுக்கும் அதை வெளியில இருந்து பேசக்கூடிய அவங்களுக்கும் சண்டை நடந்துகிட்டு இருக்கு. அது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. எப்படி முடியும் அது? நீங்க இதை தான் அடிக்கடி ஐயா பேமாய்யா சொல்லுவோம், கீவையா சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, களத்துக்கு சென்று ஸ்பாட்ல போய் அமைப்பு கட்டி அதை வந்து உருவாக்கி அதில் வேலை பார்க்குறவனுக்கு தான் தெரியும் அதோடைய வலி என்ன, வேதனை என்ன அப்படின்னு. சாதி ஒருபோதும் இணைக்காது, நீங்க இயங்கவே முடியாது. நீங்க முதல்ல அந்த இடத்துல தடை வந்துடும். இப்போ இது சாதி தன்னை புதுமைப்படுத்தி கொண்டே இருக்குது. சாதி வந்து எந்த வடிவிலெல்லாம் நம்ம மேலே போயிடும்னு நினச்சிக்கிட்டே இருக்குன்னா அதை முதல்ல அடிக்கணும், அழிக்கணும்னா நீங்க முதல்ல அதை ஒதுக்கி தள்ளிட்டு புறந்தள்ளிட்டு மொழியால இணையணும் அப்படிங்கிறத சொல்லலாம். அப்படி நீங்க கொண்டு போகலாம். ஏன்னா மொழி உணர்வு, இன உணர்வு அப்படிங்கிறது எல்லா தேசிய இனங்களுக்கும் அடிப்படை உணர்வு. அதை நீங்க வச்சு கொண்டு போய் கட்டலாம். தமிழ்நாட்டுக்குள்ள மற்ற மொழி பேசுறவங்க இருக்கவே கூடாது அப்படிங்கிறது அல்ல எந்த கோட்பாடும், தமிழ் தேசியம் உட்பட எல்லா மொழி பேசுறவங்களும் ஒரு இடத்துல இருக்கதான் செய்வாங்க. தமிழ் தேசியம் அப்படிங்கிறது அனைவரையும் அரவணைத்து கொண்டு போகக்கூடிய ஒரு கோட்பாடா இருக்கும். அப்போ அதை தான் இவங்களும் வந்து முன்வைக்கிறாங்க, நாம் தமிழர் கட்சிக்காரங்களும் அதை சொல்றாங்க. ஆனா அவங்களுக்குள்ள வெளியில இருக்கிற ஒரு குரூப்புக்கும் அவங்களுக்கும் சண்டை ஓடிக்கிட்டு இருக்கு. எதனால? இந்த ஆணவ படுகொலைக்கு பிறகு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா திராவிடம், திராவிட கட்சிகள், திராவிட இயக்கங்கள் gobi sudhakar video எடுத்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. gobi sudhakar வேலையை அவங்க சரியா பாக்குறாங்க, நீங்க உங்க வேலையை சரியா பாத்தீங்களா? இதான் நம்ம கேட்கிற டைரக்டான கேள்வி. இவங்க சரியா பார்த்துருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு அந்த இடத்துக்கு இப்படிப்பட்ட சூழல் நடந்திருக்குமா? இவ்வளவு தூரம் இவரை இவங்கள மோசமா பேசிக்கிட்டு இருக்காங்களே, கோபியும் சுதாகரும் வெளியில வந்தா அவ்வளவுதான், நீ வந்து பாரு, உன்னை உன்னை என்ன பண்றேன் பாருங்கிறாங்களா. இதுக்கு யாரு பதில் சொல்றது? இப்போ இதுக்கு மிரட்டப்பட்டாங்கன்னா அதுக்கு என்ன அவங்க பண்ணுவாங்க சொல்லுங்க? ஏதோ அவங்களுக்காவது கொஞ்சம் அடிப்படை தமிழ் உணர்வு, இன உணர்வு, மான உணர்வுலாம் இருக்கிறதுங்கிறதுனால அவங்க இதெல்லாம் பண்றாங்க, பேசுறாங்க. மற்ற யார் பேசுனாங்க? எந்த கலைஞர் பேசினார்? எந்த ஒரே ஒரு பெரிய நடிகர்கள் யாராவது பேசுனாங்களா? இதை பத்தி பேசுனாங்களா? விஜய் எடுத்துக்கோங்க, தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் ஏன் இப்ப வரைக்கும் வாய் திறந்து பேசல? ஆமாங்க, ஆணவ கொலை எதிர்க்கிறோம் நாங்க, எங்களுடைய கொள்கை வழிகாட்டு தந்தை periyar அண்ணல் அம்பேத்கர் இருக்கிறாங்க, நாங்க எப்படி சாதியை ஆதரிப்போம், ஆணவ கொலை ஆதரிப்போம், கடுமையா எதிர்க்கிறோம் நாங்க. ஒரு பேச்சு பேசி ஒரு ட்வீட் போடுங்க, ஒரு வீடியோ போடுங்க, களத்துல இறங்கி போராட்டம் பண்ணுங்க. ஏன் பண்ண மறுக்கிறீங்க நீங்க?
அப்ப எப்படி நீங்க மக்களோட ஆதரவை பெறுவீங்க? அந்த களத்துக்கு டாக்டர் திருமாவளவன் போறாரு, கம்யூனிஸ்ட் கட்சிகள் போகுது, நாம் தமிழர் தலைவர் திரு சீமான் போறாரு, இவங்கெல்லாம் போறாங்க, மற்றவங்க யாரும் போகல. அப்ப அடிப்படையில் என்ன அப்படின்னா, சாதி ரீதியா ஒருத்தன் ஒடுக்கப்பட்டு ஒருத்தன் சாகடிக்கப்படுறான், கொலை செய்யப்படுறான் அப்படின்னா அதை கடந்து அமைதியா போறது இந்த சமூகம் விரும்புதா? விரும்புதா? ஏன் டெபுட்டி சிஎம் பேசணும், ஏன் சிஎம் பேசணும்னா அதற்கான முக்கியத்துவம் அதிகரிக்கும். ஏ சிஎம் பேசியிருக்கிறாருப்பா, டெபுட்டி சிஎம் பேசியிருக்கிறாருப்பா, அப்ப சாதியை மண்டையில வச்சிருக்கிறவங்களாம் ஒழுங்கா அதை தூக்கி போட்டு போய் படிக்கணும், வேலைக்கு போகணும்னு நினைப்பான், சிந்திப்பான், மாத்திப்பான். அதற்கான ஒரு துவக்க புள்ளி கூட நீங்க வைக்கல. கடந்த ஒரு ஐந்து ஆண்டுகள்ல dravidar kazhagaத்தின் தலைவர் ஐயா ஆசிரியர் வீரமணி அவர்கள் இந்த மாதிரி ஒரு வீடியோ பேசியிருக்கிறாரு, இதை கொண்டு போய் நம்ம சேர்ப்போம் அப்படின்னு இவங்களாம் ஷேர் பண்ணி நீங்க பார்த்துருக்கிறீங்களா? அண்ணன் கொளத்தூர் மணி பேசியிருக்கிறாங்க, நம்ம ஏதாவது எடுத்துட்டு போய் சேர்ப்போம்னு ஷேர் பண்ணி பார்த்துருக்கீங்களா? பண்ண மாட்டாங்க. ஏன்னா அதை பார்க்க மாட்டாங்கிறது வேற, பார்க்க மாட்டாங்க, நம்ம மக்களுக்கு போய் புரியாது, நம்ம மக்களுக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லி இதை பா ஷேர் பண்ணாமல் கூட இருப்பாங்க, பார்க்காம விட்டுருவாங்கன்னு சொல்லி விட்டுருவாங்க. ஆனால் நீங்கள் ஏன் அதை பண்ணலைன்னு கேட்குறேன், ஏன் பேசலைன்னு கேட்குறேன். எனில் உண்மையிலேயே இவர்கள் தவற விட்ட இடத்த மற்றவங்க பிடிச்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்களுடைய வழியிலேயாவது போய் செய்வோம். திராவிட இயக்கங்கள் தங்களுடைய இருப்பை இழந்து கொண்டு வருகிறதோ அப்படின்னு சந்தேகம் நமக்கு எழுந்துகிட்டு இருக்கு. தங்கள் இருப்பை இழந்துகிட்டு இருக்காங்க. ஏன்? அவங்க செய்ய வந்த வேலையை செய்யலை, செய்யறன்னு சொன்ன வேலையை செய்யலை. எப்படி நீ சொல்லியிருக்கிறாரு மு க ஸ்டாலின், ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க நம்ம சேனல்ல, சொன்னாரே செய்யலையே அப்படின்னு மக்கள் வெதும்புறான், தூய்மை பணியாளர்கள் வெதும்புறாங்க, சொன்னதை செய்யலையே ஸ்டாலின் அப்படின்னு. அப்படியாக திராவிட இயக்கங்களும் திராவிடர் கழகங்களும் அதன் தோழர்களும் செய்ய வந்த வேலையை செய்யாம விட்டாங்கன்னு கேட்கிறோம். அது செஞ்சிருந்தாங்கன்னா, கொண்டு போய் சேர்த்திருந்தாங்கன்னா, இந்த அரசை இடித்துரைப்பு பண்ணியிருந்தாங்கனாலே போதுமே. ஏங்க இந்த மாதிரி சட்டத்தை ஏற்றுங்க, காலனிங்கிற பேரை தூக்கிட்டேன், சமத்துவ புறத்தை கொண்டு வந்துட்டேன், இதெல்லாம் கொண்டு வந்தாலே போதுங்க சாதியை ஒழிச்சு நினைச்சிட்டு இருக்கீங்களா? எப்படி பண்ண முடியும்? எப்படி நடக்கும் அது? எனில் இங்க மாற வேண்டியது யாரு, யாரால மாற்ற முடியும்னு யோசிக்கணும். கோபி சுதாகரோட வீடியோ சமூகத்தை பண்படுத்தும், சமூகத்தை ஓரளவு மாற்றும், அவங்களுக்கு புரிதலை உண்டாக்குங்கிறதெல்லாம் மாற்றுக்கிறதே கிடையாது. அவங்க அவங்க வேலையை சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்க உங்க வேலையை ஏன் பண்ணல? parithabangal வீடியோவை ஷேர் பண்றதா உங்க வேலை? அது இல்லை உங்க வேலை. அவங்களே பேசிட்டாங்களே, நீங்க ஏங்க இன்னும் பேசாம இருக்கிறீங்கன்னு அந்த ஆட்சியர்களை பார்த்து நீங்க கேட்கணும், அதிகாரத்தில் இருக்கவங்களை பார்த்து நீங்க கேட்கணும். அதை நீங்க கேட்கலையே, அதை கேட்க மறுக்கிறீங்களே. அப்ப என்னன்னா, அடிப்படையில சாதி ஒழிப்பை கைவிட்டு விட்டு சாதி ஒழிப்பை வந்து இவங்க பேசிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது வெளிப்படையாக பட்டவர்த்தனமாக தெரிகிறது. ஒரு வாரம் ரெண்டு வாரம் கழிச்சு பேசுறாருங்க முதலமைச்சர். பேசாமலே இருக்கலாம், நீங்க விட்டுறலாம். நீங்க இன்னும் அந்த அம்மா மேல எஃப்ஐஆர் போட்டாங்களா, கைது பண்ணாங்களாங்கிறது விஷயம் தெரியல. அப்ப இதுல ரொம்ப சுணக்கமாக தீவிரத்தன்மை இல்லாம செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, இதை கண்டுக்காம இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் ஜஸ்டிஸ் வேல்முருகனுடைய கருத்தாகவும் இருக்கிறது.
என்ன செய்ய போகிறது திராவிட மாடல் ஆட்சி அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். உங்கள் எண்ணங்கள் என்ன அப்படிங்கிற கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்க. மற்றும் ஒரு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.